சுந்தரி, நல்லா ஆறிட்டுமா. இப்ப எடுத்து பாட்டில் அடைச்சிருவோமா?
ஏக்கா, லேபிளாக ரெடி பண்ணிட்டோமாக்கா? பாட்டில் ஓடிச்சது லேபிள்.
ஆமா, நம்ம வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபர் எவ்வளவு பேர் நமக்கு அழகழகா பாட்டிலா செஞ்சு செஞ்சு அனுப்பியிருந்தாவோ. எல்லாமே சூப்பரா இருந்தது. அனுப்புற எல்லாருக்குமே நன்றி. நாங்க இப்போ ஒண்ணு எடுத்து வச்சிருக்கோம். அதை இப்போதைக்கு போடுறதும் எல்லாரும் பாட்டிலும் குடி வச்சுக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமா போடுறது எதுவும் நினைச்சுக்கிடாதீங்க. இப்போ அவசரத்துக்கு ஒரு பாட்டில் எடுத்திருக்கோம்.
எடுங்க எடுங்க, பாட்டில் எடுங்க.
இதுதான் நம்ம ஊறுகாய் பாட்டில். நெட்டவள்ளி ஆண்டுக்கோ பாவற்காய் ஊறுகாய் அப்படின்னு போட்டு நம்ம அஞ்சு பேர் படத்தையும் போட்டு வச்சிருக்கு. அழகா இருக்குல்ல?
ஏம்மா, என்ன அழகா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம போட்டாவும் வரும். அப்ப நம்ம நல்லா வித்துதுன்னா நம்ம எல்லாருமே ஃபேமஸ் ஆயிருவோம்.
ஆமா, எல்லா ஊறுகாயிலையும் மாங்காய் படம், அப்புறம் வந்து எலுமிச்சை படம் போடுவாங்க. இதுல நம்ம படம்லாம் போட்டு அழகா ஜம்முன்னு இருக்கு. சூப்பரா இருக்கு. ஏக்கா, நம்ம சாக்லேட் அக்கா சூப்பர் மார்க்கெட்ல போய் கொடுத்து பாப்போமாக்கா? சூப்பர் மார்க்கெட்ல தானக்கா நிறைய பேர் ஊறுகாய் வாங்குவாவோ. அங்க நல்ல விற்பனை ஆச்சுன்னா எல்லாரும் வாங்க ஆரம்பிச்சிருவாங்களாக்கா. ஆ சரி, சூப்பர் மார்க்கெட்டுக்கு அப்ப போவோம் வாங்க.
நம்ம சேகலினாக்கா நமக்கு உதவி செய்யாம இருப்பாவளா? சும்மாவே நமக்கு அப்படிதான் பார்த்து பார்த்து செய்வாவோ. கண்டிப்பா நமக்கு இது நல்லா ஓட வச்சு தந்துருவாவோ. எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஆமா, சாக்லேட் அக்கா மாதிரி நல்ல மனசு யாருக்கு வரும்? சரி வாங்க போவோம்.
எங்க ரிசல்ட் எல்லாம் வந்துருச்சுங்க. எங்க நான் எல்லாத்துலயுமே ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆயிட்டேன்.
வாவ் மது, நீ கலக்கிட்ட. நீ நல்லா படிக்கிற பொண்ணுன்னு தெரியும். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகள் மத்தியிலும் நீ படிச்சு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆனது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அப்போ இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஹோட்டலில் போய் சாப்பிட்டு சந்தோஷத்தை நம்ம வந்து கொண்டாட போகிறோம்.
ஏங்க, அப்ப இன்னைக்கு ஹோட்டல் எங்கேயாவது சாப்பிட போமாங்க ராத்திரி?
ஆ சரி மது, போவோம்.
என்னது என்னது என்னது, கோட்டல் கோட்டல்னு ஏதோ காதல் அடிபடுது. அத்தை, நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆயிட்டேன் அத்தை.
அதுல என்ன இருக்கு? இது என்ன பெரிய விஷயமா?
அத்தை, எம்சிஏல பாஸ் ஆகுறதே பெரிய விஷயம். அதில் நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆயிருக்கல அத்தை, அதை தான் சொன்னேன்.
ஆ சரி, அங்க துணியெல்லாம் மடிக்காம கிடக்கு, போய் மடிப்போம்.
அவ சந்தோஷமா சொல்லிட்டு இருக்கா, நீ என்ன மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்கமா?
ஆமா பாவம், பொண்டுட்டி பாஸ் ஆயிட்ட பத்திக்கு என்ன வீட்டு வேலையெல்லாம் செய்யணும்ல.
இல்லை வடிவு, இந்த சந்தோஷத்தெல்லாம் கொண்டாடுறதுக்காக நம்ம நைட்டு எங்கேயாவது சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டில் போய் திம்போமா?
ஏன்னா இப்படி திங்க அலைகிறோம்? பாஸ் ஆகுறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. போய் எல்லாரும் வேலையை பாருங்க.
நீ ஏன் உடனே மூஞ்ச சோகமா வச்சிட்டு இருக்க? அது போட்டோம், நாம மூணு பேரும் போவோம்.
வேண்டாங்க, அத்தைக்கு தெரிஞ்சா திட்டுவாங்க.
அவ ஒரு திண்ணி பண்டாரம். நம்மெல்லாம் போகிறத பார்த்தாலே பெறத்தெல்லாம் ஓடி வந்துருவா தெரியுமா?
ஆமா, எங்க அப்பா சொல்றது உண்மைதான். எங்க அம்மா திங்கிறதுக்கு பேயா அலையும், கண்டிப்பா வந்துரும்.
சரிங்க, எங்க சாயந்தரம் எங்க அம்மாவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம நைட்டு ரெஸ்டாரண்ட் போவோமாங்க.
ஆ சரி மது, நானே உன்னை கொண்டு விடுதேன்.
ஆ சரிங்க, எங்க அம்மாவும் அப்பாவையும் பார்த்து நேரில் தான் சொல்லணும், ஃபோனில் சொல்ல வேண்டாம்.
ஆ சரிம்மா.
ஏல ஆரியா, உங்க அம்மா ஏல இப்படி இருக்கா?
அது ஒரு குள்ள சாத்தான்.
உன்ன மாதிரி ஒரு மெண்டலுக்கு பொண்ணு கிடைக்கிறதே பெருசு. அதுலேயும் படித்த பிள்ளை கிடச்சிருக்கா. உங்க அம்மா என்னன்னா பெருசாக கொணட்டிட்டு திரியிறா.
ஓய், சைடு காப்ல என்னை மெண்டல்ங்கியா?
இல்லை இல்லை, சொல்லுதேன் ஒரு பேச்சுக்குப்பா. சரி, சாயந்தரம் நம்ம போவோன்னே.
ஆ சரிப்பா.
பானுமதி, வாழ்க்கையில நீ முக்கியமான முடிவெடுக்க வேண்டிய நேரம் வந்துட்டு. இந்த வீடை இப்ப நீ வாடகைக்கு தான் எடுத்திருக்க. இந்த வீடை நீ சொந்தமாக்கணும். அவளுக்கு ஊருக்கு அதிதன் போட்டு பெருசா வளர்றதுக்குள்ள நீ ஒரு பெரிய பணக்காரி ஆகணும். அவளுக்கு முன்னாடி நீ தோந்து போக கூடாது. அதுக்கு நீ முக்கியமான முடிவு எடுக்கணும், எடுக்கணும், எடுக்கணும். இதுதான் சரியான நேரம். நீ அந்த சைக்கோ சரவணனை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்கணும். ஆனா அதுக்கு கொஞ்சம் நிபந்தனைகளையும் கொடுக்கணும். அவன் ஒரு பணக்காரக்கு இருக்கேன், அதுலயும் பிளஸ் பாயிண்ட் அவன் என்னை சுத்தி சுத்தி வர்றது. எனக்குலாம் அந்த வயசுல யார் மாப்பிள்ளை கொடுப்பா? அதனால மொட்டையன் கிடக்கும் வெண்ணம் அவன். மொட்டை மேனேஜர் சாப்டர் இதோட க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம சைக்கோ சரவணனை நம்ம புருஷன் ஆக்கிட்டு சொத்தெல்லாம் ஆளணும். இவளுக்கெல்லாம் அந்த ஊரை விட்டு விரட்டணும். இப்பவே போறேன். அந்த குடிமிக்காரி இருக்காள சரவணனுக்கு அக்கா, அவட்ட போய் பேச போறேன், பேச போறேன், பேச போறேன். இவளுக்கு ஊறுகாய் கம்பெனி தான் வைப்பாளுக. நான் ஊறுகாய் ஃபேக்டரி வைப்பேன், இந்த வீட்டை வாங்குவேன், பேங்கை வாங்குவேன், எல்லாத்தையும் வாங்குவேன். நான் ஒரு பெரிய பணக்காரி ஆக போறேன். சைக்கோ சரவணன் இனிமே இந்த பானுமதிக்கு அடிமை. வாரேண்டா பானுமதி, பெரிய பணக்காரி ஆக போறேன். இந்த வீட்டை பூரா வாங்க போறேன். அண்ணி நல்ல ரெஸ்ட் எடுங்கன்னா, ஆஃபீஸ் போயிட்டு வரேன். ரேகா, அங்க ஒரு ப்ளூ கலர் ஃபைல் இருக்கும், அதை நான் தான் முடிக்கணும். நான் நாளைக்கு வரட்டுமா? எல்லா ஃபைலும் எனக்கு தெரியும், நீங்க பேசாம வீட்டுல இருங்க அண்ணி.
வேலைக்கு போய் தான் நம்ம வாழணும்னு அவசியம் இல்லை திரிசாம, நல்ல உடம்பு பார்த்துக்கணும்.
இல்லாத்தம்மா, பெண்டிங் வேலையை முடிச்சிடலான்னு பார்த்தேன்.
பெண்டிங் குண்டிங்கெல்லாம் இருக்கட்டும், காலை நீட்டு அமுக்கி விடுவேன்.
வேண்டாம் அத்தம்மா, காலெல்லாம் பிடிக்காண்டா.
ஏன் மருமவளுக்கு நான் பிடிக்கேன்? எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்ததுன்னா அது காலை பிடிச்சி தானே விட்டுருப்பேன். நம்ம ரேகா மாசமானாலும் அவளுக்கு கால் பிடிப்பேன், உனக்கும் பிடிப்பேன். பேசாம ஈதி.
சித்தி நான் போயிட்டாரேன்.
சரி, திரிசா உண்டானதுனால உன்னைய விட்டுட்டேன்னு நினைக்காதம்மா. உனக்கு மாப்பிள்ளை கண்டிப்பா வரும் பார்க்கறதுக்கு, சரியா?
நானும் சொல்றேன் சித்தி, மாறிய தவிர நான் யாரையுமே கல்யாணம் பண்ண மாட்டேன்.
மாறி பூரின்னு வாடிரு.
வர வர உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கலம்மா.
பெத்தவங்க நல்லது சொன்னா பிள்ளைகளுக்கு பிடிக்காது.
மைனி உடம்ப பாத்துக்கங்க, நான் வாரேன். ஆ சரி ரேகா. எங்க அம்மாவும் சித்தியும் சரியான மூடர் கூடம்.
ஏம்மா என் தங்கம் தெரிசா.
ஏம்மா எப்பா வாங்க.
சம்மந்தி அம்மா, சம்மந்தி அம்மா வாங்க, உங்க வெளத்தி காலை எடுத்து வச்சு வாங்க.
சம்மந்தி அம்மாவுக்கு ஒரே பாட்டு தானே.
ஏம்மா என்னமோ டிஃபன் பாக்ஸ்ல கொண்டு வந்திருக்க?
ஆமாட்டி, உனக்கு கொண்டக்கடலை சாதனம் ரொம்ப பிடிக்கும்ல, அதான் சுட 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 செஞ்சு கொண்டு வந்தேன்.
ஐயா எனக்கு கொண்டக்கடலை சாதம் உசுறு கொண்டாமா.
திரிசம்மா சாப்பிடுமா, கம்மியா சாப்பிடு. கொண்ட கடல வாய்வு பத்தியா பயிர்கிட்டு குத்திரும் சரியாம்மா. இப்ப வச்சுட்டு இப்ப மிச்சத்தை கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடு.
ஐயோ அத்தம்மா, எனக்கு கொண்டக்கடலை சாதம் ரொம்ப பிடிக்கும், நான் ஃபுல்லத்தையும் சாப்பிட்டுருவேன்.
அப்படி பேசக்கூடாது இல்லாம, மாசமா இருக்கிறவங்க அத்தை பச்சு கேட்டு என்ன கொடுக்கமோ அதுதான் சாப்பிடணும்.
அதில் காயம் சீரகம் ஓமெல்லாம் போட்டு தான் வச்சிருக்கு, ஒன்றும் செய்யாது.
இல்ல சம்மந்தி அம்மா, அவ்வளோத்தையும் தின்னான வயிற்று கீத்த கலைக்கிற கூட கொஞ்சம் சாப்பிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு அப்புறம் சூடு கூட பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.
ஆ சரி அத்தம்மா.
வாங்க, இருங்க, நின்றுட்டே இருக்கீங்க, நானும் பாருங்க பேசிட்டே இருக்கேன். உட்காருங்க வாங்க. சம்மந்தி ஐயாக்கு வேலையெல்லாம் எப்படி போகுது?
நம்ம வேலை எப்பவும் போல போகாது மீனாட்சி அம்மா. ஐயா எங்க போயிருக்காரு?
இங்க எங்கேயாட்டும் மார்க்கெட்டுக்கு எங்கேயாவது புல்லட்டை எடுத்துட்டு போயிருப்பாரு, வந்துருவாரு வந்துருவாரு.
சம்மந்தியம்மா பிள்ளைய நல்லா பாத்துக்கிடுங்கண்ணே. நான் அவனை ஒரு ரெண்டு நாள் கூட்டு போயிட்டு வரட்டா?
ரெண்டு நாளா? ஏழாவது மாசத்துக்கு அப்புறம் பொங்கி போட்டு கூட்டு போயிருவியல்ல, அப்புறம் உங்ககிட்ட தானே இருக்கும். குழந்தை பிறந்து இப்படி மூணு மாசம் கழிச்சு தானே விடுவியோ? அது வரைக்கும் என் மருமகளை நான் நல்லா பார்த்துக்கிட்டு நல்லா ஆகாரமா கொடுத்துக்கிறேன்.
சனி ஞாயிறு எதுவும் வந்ததுன்னா மருமகனையும் அவளையும் அனுப்பி விடுங்கண்ணே.
ஆ சரி, அடுத்த வாரம் ஆகட்டும், சனி ஞாயிறு கணக்கு பண்ணி அனுப்பி விடுதேன்.
சரி மீனாட்சி அம்மா, பிள்ளைய பார்த்துட்டு போலான்னு வந்தோம். எம்மா திரிசா, பண்டம்லாம் காட்டு கீழே இருக்கு. உங்க அம்மா அந்த சாதத்தை தான் கொண்டுட்டு ஓடி வந்தா, எடுத்து தாரேனம்மா.
ஆ சரிப்பா. இப்ப தம்பி எங்கப்பா?
ஆ பெங்களூருக்கு ஓடிட்டான். வேலை பார்க்க மாட்டேங்க வைக்க மாட்டேங்க உங்க அப்பா ஏசிக்கிட்டே இருந்தால பெங்களூருக்கு போறேன்னு போயிட்டான். ஆ ரெண்டு மூணு நாளா வந்துருவான்.
அவனுக்கு தெரியுமா?
அவனுக்கு தெரியாம எப்படி? அதெல்லாம் உங்க அம்மா போன போட்டு முதலே சொல்லிட்டா, நாளைக்கே வந்துருவேன்னா. அவனுக்கு பெங்களூர்ல இருந்து என்ன வாங்கிட்டு வரணும் திங்கிறதுக்குன்னு கேட்டானே.
எனக்கு ஸ்வீட்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும். நானே அவனுக்கு அப்புறமா வாட்ஸ்அப்ல மெசேஜ் போட்டு விட்டுறேன்.
ஆ சரிம்மா. சரி சம்மந்திம்மா, நாங்கள் போயிட்டாரோம்.
அதெல்லாம் முடியாது, இருந்து சாப்பிட்டு தான் போகணும்னு சொல்லிவிட்டேன்.
மீனாட்சி அம்மா வேலைலாம் அப்படி அப்படியே கிடக்கு. நான் இன்னொரு நாள் வாரம். நீங்க சனிக்கிழமை மாப்பிள்ளையும் பிள்ளையும் அனுப்பி விடுங்க.
ஆ சரி சரி சரிம்மா. என்ன புது மாப்பிள்ளை சார், எப்படி இருக்கீங்க? புது லைஃப்ல எப்படி போகுது?
ரொம்ப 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 சூப்பரா போகுது பூச்சி அம்மாள்.
எப்படி இருக்காங்க உங்க ஒய்ஃபு? நல்லா பாத்துக்கிறாங்களா?
நம்மளோட ஒய்ஃபும் நம்மளோட பொண்ணும் நம்மள நல்லா தாங்கு தாங்குன்னு தாங்கி பார்த்துக்கிறாங்கோ. நம்ம கொடுத்து வச்சவங்கள்.
<laughs> நல்லா இருந்தா சரிதான் சார்.
நிம்மல் எப்படி இருக்கீங்கோ?
நம்மளுக்கு என்ன சார், அதே பேங்க்கு, வீட்டில் சாப்பாடு, தூக்கம், இப்படியே லைஃப் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் எங்கள் அக்கா என்னை பொண்ணு பார்க்க வர போகிறதா சொன்னாங்க. நாளைக்கு என்ன பொண்ணு பார்க்க வராங்க சார்.
கங்க்ராச்சுலேஷன்ஸ் பூச்சி. நிம்மளுக்கு அக்காலாம் உயிரோட இருக்குதா?
சார் என்ன இப்படி கேட்கீங்க?
நிம்மல் ரொம்ப வயசான போல் இருக்கு, அதான் நிம்மளுக்கு அக்கா இருக்கான்னு கேட்டேன்.
சார் ஓவரா பண்ணாதீங்க, உங்களை விட ஆறு வயசு நான் சின்னவ.
<laughs> ஓகே பூச்சி, பொண்ணு பார்த்துட்டு போட்டும், நல்லபடியா இந்த விஷயம் முடியட்டும்.
வர்ற மாப்பிள்ளையெல்லாம் நான் தான் சார் ரிஜெக்ட் பண்ணுவேன், எனக்கு யாரையுமே பிடிக்கல.
இந்த மாப்பிள்ளையாவது நம்மளுக்கு பிடிக்கட்டும்.
இந்த மாப்பிள்ளை ரொம்ப பாவம் சார், எங்கள் அக்கா சொன்னாங்க. இவங்களோட பொண்ணும் ஒய்ஃபும் இவங்கள விரட்டி விட்டாங்களா. ரொம்ப பாவப்பட்ட பரிதாபமானவரா. ஆனால் நிறைய காசு சம்பாதிச்சு வச்சிருக்காராம், பெரிய பணக்காரராம்.
அப்போ நிம்மல் அவங்களுக்கு வாழ்க்கை கொடுக்க போதா? ரெண்டு சைடும் விசாரிச்சுக்கோங்க, ஒரு சைடு மட்டும் எப்பொழுதும் கேட்கக்கூடாது.
ஃபேமிலியே இல்லைங்காரு, எங்கே போய் விசாரிக்க? சரி பார்ப்போம்.
ஓகே பூச்சி, இந்த விஷயம் நல்லபடியா முடியட்டும்.
ஆ சரி சார். என்ன இருந்தாலும் ராஜேஷ் சார் மாதிரி ஒரு பொறுப்பான ஒரு நல்ல மனுஷன் கிடைக்குமா?
<laughs> இப்படியே நம்மளே சொல்லி சொல்லி நம்மளே ரணகலமாக்கி விட்டுட்டீங்கோ.
<laughs> நல்ல காமெடி பண்றீங்க சார்.
வாங்க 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 கண்ணா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு. நாங்க நல்லா சந்தோஷமா இருக்கோம்க்கா. கல்யாணத்துக்கு வந்ததோட சரி அப்புறம் உங்களை பார்க்கவே இல்லையக்கா. சூப்பர் மார்க்கெட்ல ரொம்ப பிஸி கண்ணா, அதனாலதான் முந்தி மாதிரி உங்களெல்லாம் பார்க்கவே முடியல. நம்ம ஏஞ்சல் வேற மாசமா இருக்கால்ல.
ஆமாக்கா, ஏஞ்சல் இப்ப வர்றதே இல்ல. நல்லா இருக்காளாக்கா? ஒரு நாள் பார்க்க வரணும்க்கா, அவளுக்கு பொங்கி போடணும்.
என்ன கண்ணா மண்டையில கூட இருக்கு?
ஜாக்லின் அக்கா, நாங்கள் ஊறுகாய் வியாபாரம் பண்ண போகிறோம். அதனால தான் இந்த ஊறுகாய் செஞ்சு கொண்டு வந்திருக்கோம். சூப்பர் மார்க்கெட் கொஞ்சம் விற்று கொடுப்பீங்களா?
ஏக்கா, ஊறுகாய் செஞ்சதுன்னா ஆனா நாங்க எல்லாரும் ஷேர் பண்ணி தாக்கா செஞ்சோம்.
ஓஎம்ஜி, நீங்க எல்லாம் ஊறுகாலாம் பண்றீங்களா? Very good very good.
ஒரு பாட்டில் வேணா எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்களாக்கா.
நான் வீட்டுக்கு போகும்போது ஒரு பாட்டில் எடுத்துட்டு போயிருவேன் கண்ணா. நம்ம ஏஞ்சலும் நல்லா புளிப்பா ஏதாவது சாப்பிடணும் சாப்பிடணும்னு கேட்டே இருந்தா.
ஏஞ்சலுக்கு ரொம்ப ஊறுகாய் கொடுக்காதீங்கக்கா, வயிறு கீறு காந்து போகுது. நல்ல சத்துள்ள ஆகாரமா கொடுங்க.
புதுசாலாம் பண்ணிருக்காளுவோ எம்மா, குழந்தை உண்டானவளுக்கு கொடுத்துடக்கூடாது கடவுளே. ஒரு பாட்டில் எவ்வளவு கண்ணா?
ஏக்கா, கா கிலோ பாட்டில்கா எல்லாமே. ஒரு பாட்டில் வந்து நூறு ரூபான்னு போட்டாதாங்க கொஞ்சம் கட்டுப்படி ஆகும்.
அப்படியே கண்ணா? கண்ணா பட் மற்ற மற்ற நல்ல நல்ல பிராண்டெல்லாம் ஃபேமஸான பிராண்ட் எல்லாமே தொண்ணூறுரூவா எண்பது ரூபாய்க்கெல்லாம் விற்றுக்கிட்டு இருக்கு. நீங்கள் கம்மியாக கோட் பண்ணாதான் உங்கள் ஊறுகாயை எடுப்பாங்க. எடுத்ததுமே நூற்றி இருபதெல்லாம் மட்டும் யாரும் தொட மாட்டாங்களே கண்ணா.
ஆமா, அந்த அக்கா சொல்றதும் சரிதான். நமக்கு நஷ்டம் ஆனாலும் பரவாயில்ல, முதல்ல கம்மி விலைக்கு கொடுப்போம். நல்லா ஓடுனதுக்கு அப்புறம் வேணா ரேட்டை ஏத்துவோம்.
அதுவும் தப்பு கண்ணா. நல்லா ஆனதும் ரேட்டை கூட்டிட்டாங்கன்னு சொல்லி மக்கள் கோவப்படுவாங்க. ஒரு நியாயமான ரேட் வைக்கணுமே, என்ன பண்ணலாம்?
நாங்கள் கையிலேருந்து எவ்வளவு போட்டோம் வச்சோன்னு எல்லாம் போட்டு கணக்கு பண்ணி இது பண்ணதுதான்க்கா ஒரு பாட்டிலுக்கு நூறுரூவான்னு வந்தது. வேற என்ன செய்யன்னு தெரிலையே.
சரி கண்ணா, ஃபர்ஸ்ட் நூற்றி இருபதுன்னு ஸ்டிக்கர் ஒட்டி விற்று பார்ப்போம். நல்லா போச்சுன்னா அப்படியே இருக்கட்டும். ஒரு ஒரு வாரத்திலே தெரிஞ்சிரும். ஸ்டாக் அப்படியே இருந்ததுன்னா ரேட்டை குறைச்சி கொடுப்போம். அதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி ரேட்டை ஏற்றி விட்டுருவோம்.
இந்த பிசினஸாவது எங்களுக்கு நல்லபடியா போகணும்க்கா. எல்லாத்துலயும் மண் உளுந்து மண் உளுந்து போகுது. அதை முதல்ல உங்க சூப்பர் மார்க்கெட்ல தான் முதல்ல கொடுத்துருக்கோங்க்கா. நல்லா போச்சுன்னா அப்படியே நாங்க நிறைய நிறைய செஞ்சிருவோம். இந்த மாதிரி இடத்துக்கு தானே நிறைய மக்கள் வருவாவோ.
ஆமா கண்ணா, நீங்கள் கவலைப்படாதீங்க. இது வித்தாலும் விற்காட்டாலும் இதுக்கான காசை நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன்.
ஐயா, அப்படிலாம் வேண்டாம்க்கா. எத்தனை பாட்டில் விற்கும் அதை நீங்க கொடுத்தாலே போதும். பாவம் பிறகு உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி விட்டக்கூடாது பத்தியலா.
What nonsense கண்ணா. சரி கண்ணா, இதை நான் மெயினாக இருக்கிற இடத்துல ஃபுல்லாக அடுக்கி வச்சிடுறேன். கண்டிப்பாக எடுப்பாங்க. பாட்டிலே ரொம்ப அழகா இருக்கு கண்ணா. உங்க அஞ்சு பேரோட போட்டோலாம் போட்டு சூப்பரா இருக்கு.
ஆமாக்கா, நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் அழகழகா எப்படி செஞ்சு கொடுத்தாவோ.
சரி சாக்கு உக்காரங்க, கிளம்புதோம். ஆ சரி கண்ணா, போயிட்டாங்க. இந்த சூப்பர் மார்க்கெட்ல நல்லபடியா வைக்கணும், எவனும் வாங்காம போயிடக்கூடாது.
பாப்போம் பாப்போம், எனக்கு நம்பிக்கை இருக்குட்டி.
பரவாயில்ல, இப்பதான் கொஞ்சம் பொறுப்பு வந்திருக்கு எல்லாருக்கும். எப்படியாவது நல்லபடியா வித்து கொடுத்துடணும்.